வணக்கம் நேயர்களே. 27 நட்சத்திரத்துக்குரிய அதிர்ஷ்ட குறியீடுகள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வாழ்க்கையில் எதை எதையோ ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, எதோ எதோ சாமி படத்தெல்லாம் வைக்கிறீங்க. அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நீங்கள் ஆண் குதிரை உள்ள ஒரு படத்தை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். பரணியில் வந்து என்னென்னா யோனி அப்படின்னு சொல்லக்கூடியது யானையினுடைய பின்பகுதி உள்ள ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே போல் கார்த்திகை அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு ஆண் ஆடோட படம் இருக்கணும், இல்லைன்னா ஒரு தீப்பந்தம் இருக்கணும். அந்த மாதிரி இல்லை நீங்கள் கத்தியை கூட நீங்கள் சின்ன கத்தியை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா, பேக்கில் எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரங்கிறது ஒரு தேர், ஒரு கோவில், ஒரு ஆலமரம், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். மிருகசீரிச நட்சத்திரங்கிறது பெண் மான், மானுடைய தலை உள்ள ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் திருவாதிரை என்பது நாயினுடைய படத்தை வச்சுக்கலாம், பைரவருடைய படத்தை வச்சுக்கலாம். அதே போல் வைரத்தை வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை தரும். புனர்பூசம் அப்படிங்கிறது வில்லும் அம்போ அந்த மாதிரி இருக்கும். பூனையினுடைய படத்தை கூட நீங்கள் ஃபோட்டோவாட்டம் வச்சுக்கலாம். அதே போல் பூசம் அப்படிங்கிறது தாமரை மலரை குறிக்கும், தாமரையை வச்சுக்கலாம். புடலம்பூவை குறிக்கும். பசுவின் மடியில் இருக்கக்கூடிய அந்த காமதேனு பால் மடியை காட்டும், பால் குழந்தை குடிக்கும் கன்று, அந்த மாதிரி ஃபோட்டோவையும் வச்சுக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு பூச நட்சத்திரத்தை நான் சொல்லிட்டேன். ஆயில்யம் என்பது நீங்கள் உங்கள் வீட்டில் பெண் பூனை வளர்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே போல் மக நட்சத்திரக்காரங்களுக்கு எலியினுடைய படம், அந்த விநாயகருக்கு கீழே எலி இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா பல்லக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி படம், இல்லைன்னா ஒரு வீட்டோட படத்தை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பெண்டண்டாக வச்சுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம். இதெல்லாம் அந்த மோதிரமாக குறியீடுகளாக கூட வச்சுக்கலாம். அதே போல் பூர நட்சத்திரங்கிறது கட்டிலுடைய ரெண்டு கால்கள், சங்கு வச்சுக்கலாம், சங்கு வலம்புரி சங்கு வச்சுக்கலாம், அதோட ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம், அது வேலை செய்யும். உத்தரம் அதே போல் ஆண் புலியினுடைய படத்தை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மேலே ஏறலாம். அஸ்த நட்சத்திரக்காரங்க எருமை, துர்க்கை எருமையில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய உருவப்படத்தை வச்சுக்கலாம். அதே போல் வந்து சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கும்போது புலியினுடைய படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் சுவாதி நட்சத்திரங்கிறது ஒரு நல்ல புல்வெளியில் இருக்கக்கூடிய வயல்வெளி படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் விசாக நட்சத்திரங்கிறது பெண்மானை குறிக்கக்கூடியது. கொயவர்கள் பானை செய்வாங்க, அந்த மாதிரியான சக்கரங்களையும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் அனுசம் என்பது ஒரு குடையை வச்சுக்கலாம். எப்போவுமே குடையை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. மலர்ந்த தாமரையை நீங்கள் வச்சுக்கலாம். பெண்மான் படத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அதே போல் கேட்டை என்பது குண்டலத்தை குறிக்கக்கூடியது. இந்த காதில் போடுற குண்டலம், கர்ணன் படத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் மூலம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஆண் நாய் அதோட படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். ஆமாம். அதே போல் யானையினுடைய துதிக்கையை மாத்திரம் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி படமாக வச்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும். பூராடங்கிறது வந்து கையில் ஒரு குரங்கு படத்தை வச்சுக்கலாம், ஆஞ்சநேயர் படத்தை வச்சுக்கலாம், விசிறியை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அதே போல் உத்திராடங்கிறது யானையினுடைய தந்தம், அதை மாதிரியான உருவத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் வந்து அந்த மாதிரி. அதே போல் திருவோணங்கிறது வந்து 3 பாதச்சுவடுகள், அதாவது வந்து வாமனருடைய இருக்க மாதிரி, கிருஷ்ணன் இருக்க மாதிரி 3 பாதங்கள் இருக்கிறதை நீங்கள் வச்சுக்கலாம். உத்திராடம் என்பது யானையினுடைய தந்தத்தை வச்சுக்கலாம். கீரிப்பிள்ளையினுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கலாம். அவிட்டம்ங்கிறது வந்து பெண் சிங்கத்தை குறிக்கக்கூடியது, அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். சதய நட்சத்திரம் மிருதங்கத்தையும் வச்சுக்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மிருதங்கத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். சதயம் அவிட்டம் என்பது பெண் சிங்கத்தை குறிக்கும், அதையும் வச்சுக்கலாம். சதயம்ங்கிறது பூங்கொத்து, ஒரு பெண் குதிரையினுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கலாம். பூரட்டாதிங்கிறது சிங்கத்தினுடைய படம், 2 மனித முகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய படத்தையும் வச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டோ இருக்க சேர்ந்த ஃபோட்டோவையும் நீங்களே மாட்டிக்கலாம். உத்திரட்டாதிங்கிறது வந்து கட்டில் காலை குறிக்கும், ஆமாம், அதனால் இரட்டையர்களை குறிக்கும், அந்த ஃபோட்டோவையும் வச்சுக்கலாம். அதே போல் ரேவதி என்பது மத்தளத்தையும் குறிக்கும், யானையும் குறிக்கும், மீனையும் குறிக்கும். இந்த மீன்கள் படத்தையும் வச்சுக்கிட்டிங்கன்னா இதற்குள்ளர உங்கள் நட்சத்திரத்தினுடைய எல்லா தர்மங்களும் செல்வங்களும் வாழ்க்கையில் கஷ்ட நட்சத்திரத்திலிருந்து விடுபடுவதற்குரிய எல்லா விஷயத்தையும் கடவுள் காரகத்துவமாக ஒழிச்சு வச்சிருக்கார். இதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறணுங்கிறதா விஷயம். நல்ல விஷயத்தை ஐயா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கடைப்பிடிங்க. நன்றி.